ம், ம், ம். கோவிந்த் ப்ரோ ஸ்டிக்கர் மிஸ்ஸிங். அரஞ்சான் கயிறு போட்டோ போட்டு விடுறப்பா. அக்கா லைக் ஸ்டார்ட் பண்ணலாம் பண்ணலாம். ஆ okay okay right. மாரி தம்பி இருக்கீங்களா? இங்க வாங்க, கமெண்ட் போடுங்க. அக்கா லைக் போட்டாச்சு, thank you. Actually பேர் என்ன? போரஸா மகேஷா? சாப்பிட்டேன் பரணி, நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் நந்து, இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா நந்து? அக்கா லைக் போட்டாச்சு, thank you Maheshkumar. Porus Maheshkumar அவங்க பேரு. நல்லா இருக்கேன் நந்து. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நானா பரணி கிச்சன் அப்பிபுவா. பசங்களுக்கு தோசை. லைக்குக்கு நன்றி மகேஷ் தம்பி. நந்து என்ன சாப்பிட்டீங்க? வாங்க வணக்கம். ஃபிஷ்ஷா சாப்பிட்டீங்க? Right right. நாட்டு மீனா கடல் மீனா? நீங்களே சிக்கன் ரைஸ் பண்ணீங்களா? சாப்பிட்டாச்சா பரணி கிச்சன்? அக்கா லைக் போட்டாச்சு, thank you villain. வாங்க மாப்பிள்ள. வணக்கம் மாப்பிள்ள. சாப்பிட்டீங்களா மாப்பிள்ள? அது ஆட்டு மீனா கடல் மீனா? ஆத்து மீனா கடல் மீனான்னு கேட்கணும். நாட்டு மீனா கடல் மீனா கேட்டா என்ன? ஏய், நாட்டு மீனுன்னா ஆத்து மீன், ஏரி மீன், குளத்து மீன் எல்லாமே சேரும் நாட்டு மீன்னா. கடல் மீனுன்னா கடல்ல கிடைக்குது. ஆமா. தமிழ்ல போய் முறைக்கிறீங்க. ஐயோ அப்படியா வருது? சரி விடுங்க, அப்படியாவது கூட்டம் வரட்டும்.
கடல் ஃபிஷ் தான். ஓ சரி சரி. என்ன மீன்? என்ன இன்னைக்கு மேக்கப் ரொம்ப கம்மியா இருக்கு? என்ன மாப்பிள்ள, நான் எப்பதான் மேக்கப் போட்டிருக்கேன்? அப்போதும் சிம்பிளிசிட்டி தானே. தமிழ்ல முறைக்கிற மாதிரி இருக்கு, தெரியலையே. மாஸ் மினிக்கோலம் அக்கா லைக் போட்டாச்சு, thank you தம்பி. வாங்க ட்ரிபிள் ஆறு மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களே? எனக்கு மாப்பிள்ளைன்னா உனக்கு மகன் வேணும்டா. நான் வச்சுக்கிட்டு வாங்க ரஞ்சித் அண்ணா. ரஞ்சித் அண்ணாவுக்கு இன்னைக்கு வெட்டிங் டே. ஐயோ தம்ப்லைன் வைக்கல, பைத்தியம். பதினெட்டாவது திருமண நாள் வல் நல்வாழ்த்துக்கள் அண்ணா. ரஞ்சித் அண்ணா, அண்ணி எப்படி இருக்காங்க? என்ன ப்ரெசென்ட் பண்ணீங்க இன்னைக்கு? சிக்கன் ரைஸ், சிக்கன் நூடுல்ஸ், அப்புறம் பிரியாணி சாப் ஓ அனைத்தும் பண்ணுவீங்களா? நான் வேற பண்ணி சாப்பிட்டீங்களான்னு நினச்சிக்கிட்டு முறைக்கிறேன். எல்லாத்தையும் எப்படி ஒரே நேரத்துல பண்ணுவீங்க அப்படின்ட்டு. பண்ண மாட்டாங்க தானே ஒரு ஆளுக்கு. ஏன் இன்னைக்கு பிரைட்னஸ் கம்மியா இருக்கு? என்னன்னு தெரியலையே. ஓ கேமரா இங்க வைக்கணுமா? இன்னைக்கு இந்த பக்கம் பிரைட்னஸ் இல்லை, இந்த பக்கம் இருக்கு. இப்போ ஓகேவா மாப்பிள்ள? மேக்கப் கரெக்டா இருக்கும். பிஎம் உங்களுக்கு உங்களை பார்க்காம நீங்க சாப்பிட்டீங்களா? ஓ என்னை பார்க்காம நான் சாப்பிட்டேனான்னு கேட்காம நீங்க சாப்பிடல, நம்பிட்டேன்.